Hi friends, good morning. Sunday இன்னைக்கு காலையில் எல்லோரும் வீட்லேயும் வந்து சண்டேனாலே ஸ்பெஷலாக தான் இருக்கும். காலையில் என்ன செஞ்சீங்க, மதியம் என்ன செஞ்சீங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி காலையில் பூரி செய்ய போகிறேன். இது வந்து காலையில் ஒரு எட்டு எட்டரைக்கு எடுத்தது. என்ன தான் நான் பூரியை செய்ய போகிறேன். மத்தியானத்துக்கு சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ சிக்கனில் ஏதாவது செய்யலான்ட்டு இருக்கிறேன். என்ன செய்யணும்னு என்ன டிசைட் பண்ணலை. சிக்கன் வந்து எங்கள் ஊரில் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. உங்கள் ஊர்லலாம் ரேட்டு எவ்வளோன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் ரேட்டு அதிகமாக கம்மியான்னு தெரில. இது வந்து சென்னை. சென்னையில் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. என் என்னோடய வீடியோ பார்க்க வரவங்க எந்தெந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரியல. எந்தெந்த ஊரில் இருக்கீங்க கமெண்டில் சொல்லிவிட்டு எனக்கு வந்து எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சிக்கன் தான் செய்ய போகிறேன். நீங்களாம் என்னென்ன செய்ய போகிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சண்டேனாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. ஆனால் வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து வேலையும் கொஞ்சம் அதேமாதிரி அதிகமாகிடுங்க. சண்டேனால ஸ்பெஷல், ஆனால் ஸோ வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மத்தியானமே சமைச்சி மத்தியானம் சமைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதுவும் ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, எல்லாம் ஒன்றா சாப்பிட்லாம், ஒன்றா இருக்கலாம். அதனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சின்ன வீடியோ, குட்டி வீடியோ தான். இதோட முடிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் என்னென்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் friends. Bye, see you, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.